இது வந்து மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா கோனார் மெஸ்ஸில் இந்த கறி தோசை இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இந்த மாதிரி குடல் சால்னா தான் ஊற்றுவாங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்னைக்கு வந்து எப்படி சூப்பராக இந்த குடல் சால்னா அந்த ஸ்மெல்லே இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ வந்து இந்த சால்னா செய்யறதுக்கு குக்கர்லேயே தாளிச்சு விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பட்டையை 3ஆ பிச்சு போட்டுக்கலாம். பாருங்க, இதில் வந்து இந்த மாதிரி 3 விரல் எடுத்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கலாம். வேற எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இந்த புதினா இலை இருக்கு இல்லைங்களா, இதோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா இலை ஒரு 20 இலை எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுருங்க. அதுதான் அந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்கும். அது மாதிரி இந்த கல்பாசி இருக்கு இல்லையா, அந்த கல்பாசி இவ்வளோ பெரிய பீஸை இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். இது வந்து நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், அதுக்காக. இப்போ இந்த சால்னாவுக்கு தேவையானது என்னென்ன அரைச்சிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 8 முந்திரி பருப்பை நல்லா ரெண்டு ரெண்டாக பிச்சு வச்சுக்கலாம். 8 to 10 போட்டுக்கலாம். நீங்கள் போட்டுக்கோங்க, ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கலாம். 3 கிராம்பு எடுத்துக்குவோம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்குவோம். பட்டை வந்து ஒரு 2 பீஸ் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கசகசா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடலாம். இதுக்குள்ளே இந்த சைடு பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சின்ன தக்காளியாக 2 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு 8 to 10 பூண்டு பல்லு சேர்த்துக்குவோம். இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு இஞ்சியை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 இணுக்கு சேர்த்துக்குவோம். கொத்தமல்லியோட காம்பு பகுதியை எடுத்துக்கலாம். இதுலேயே சின்ன வெங்காயம் 2 கைப்பிடி அளவுக்கு. இந்த சால்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குடலோட இந்த வாசம் இருக்கு இல்லையா, பிடிக்காத வாசம் இருக்கும்ல ஒரு சிலருக்கு, இந்த வாசத்தையே எடுத்துரும். பாருங்க, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துருவோம். 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து நம்ம வந்து நான் கீறி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு பிஞ்ச், அதாவது 2-3 விரல்ல சேர்த்து எடுத்த மாதிரி கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு இதை பல்ஸ்ல போட்டு எடுத்துடலாம். பாருங்க, இப்போ குடல் வந்து ஒரு ஆட்டு குடல், இதெல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது கழுவும் போது நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு 4-5 வாட்டி கழுவிட்டு மஞ்சள் தூள் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு சுடுதண்ணி ஊற்றி கழுவணும். கழுவிட்டீங்க அப்படின்னா அந்த வாசமே வராது, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். பாருங்க, இதை வந்து நல்லா வதக்கிடுவோம். பாருங்க, இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம், பாருங்க, தேங்காய் வந்து இந்த அளவுக்கு மிக்சிலேயே போட்டு நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ இதுலயே நம்ம என்ன பண்ணலாம், வதக்குனது எல்லாமே எடுத்து இதுலயே போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாமே இதில் போட்டாச்சு. பல்ஸில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த சால்னாக்கு நான் இன்னைக்கு போட போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கிறதுனால குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். பாருங்க, இது வந்து கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கும் போதே. அப்படியே எண்ணெய் கசிஞ்சு அப்படி வரும்போது நல்லா மேலெல்லாம் ஒரு ரெட் கலர்ல நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக இந்த காஷ்மீர் சில்லி நான் சேர்க்குறேன். இப்போ பாருங்க, இது எல்லாமே ஊற்றியாச்சா. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த அரைச்சி வச்ச விழுதையும் இதிலே சேர்த்துருவோம்.
எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். வச்சுட்டு 7 விசில் வைக்கணும். 7 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இட்லியும் இப்போ ஊற்றி வச்சாச்சு. இது ரெண்டும் ஒன்றா ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. இது வந்து சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே பெஸ்ட் காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.